வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு ராஜா இருந்தார். ராஜா வந்து ரொம்ப சிறப்பாக அரசாட்சி பண்ணிகிட்டு இருந்தார். அரசாட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருடைய அரண்மனையில் ஒரு சேவகன் இருந்தார். அந்த சேவகன் எப்பயுமே சந்தோஷமாக இருந்தார், ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் பார்க்கும்போதெல்லாம் சந்தோஷமாக மற்றவங்கள சந்தோஷப்படுத்திட்டு சிரிப்பாக சிரிப்பாகவே இருந்தார். அவர் மனசில் ம முகத்தில் கொஞ்சம் கூட ஒரு கவலையே இல்லை, ஹாப்பியாக இருந்தார். அப்படியே இருந்துகிட்டு இருந்தார். இதை பார்த்து ராஜாவுக்கு கொஞ்சம் நாள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரா, என்னடா இவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னு அவருக்கு ஒரு பொறாமை இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லாம் இந்த நாட்டே நாம் நாட்டுக்கே நாம தான் ராஜா, இருந்தாலும் நமக்கு அந்த சந்தோஷம் இல்லை. ஆனால் இவன் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கானே அப்படின்ட்டு அவருக்குள்ளே ஒரு பொறாமை குணம், ஒரு ஜலசி இருந்தது. உடனே என்ன பண்ணார், சரின்ட்டு மந்திரியை கூப்பிட்டார். மந்திரிக்கிட்ட சொன்னார், இது மாதிரி அந்த சேவகர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், ம முக மலர்ச்சியோடவே இருக்கார், எப்பயுமே அவருக்கு முதல்ல அவர்கிட்ட ஒரு சோர்வே இல்லை, எனக்கு அதை பார்த்தா பொறாமையாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, அவர் சந்தோஷத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். உடனே அந்த மந்திரி, அதில் என்ன ராஜா, ரொம்ப சிம்பிளான விஷயம், அந்த தொண்ணூத்தொம்பது ஃபார்முலாவை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னாரு. அது தொண்ணூத்தொம்பது ஃபார்முலாவா, அது என்னது அப்படின்னு கேட்டார். உடனே அவர் தொண்ணூத்தொம்பது ஃபார்முலா பற்றி ராஜா கிட்ட சொன்னார். உடனே ராஜாவும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அது தொண்ணூத்தொம்பதுனா ஒன்றும் இல்லை. அவர் என்ன பண்ணார், அந்த சேவகன் வீட்டு வாசலில் காலையில் ஒரு பொற்கிழியை வச்சு உங்களுக்கு அன்பு பரிசு நூறு பொற்காசுகள் அப்படின்னு எழுதி அதில் போட்டு கட்டி பேப்பரில் வச்சுட்டு, ஆக்சுவலாக அந்த இது உள்ள தொண்ணூத்தொம்பது பொற்காசுகள் தான் போட்டார். சேவகன் வந்தார், பார்த்தாரு, அந்த இதை பரிசு பொருளை எடுத்தார், பார்த்தாரு. உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டார். சந்தோஷமாயிட்டு நூறு பொற்காசுகள்னு அந்த ஸ்லிப்பில் எழுதி இருந்தது இல்லையா, அதை பார்த்தோன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாகி அந்த ஸ்லிப்பை தேட ஆரம்பித்தார். ஸ்லிப்பை எடுத்து வச்சுட்டு உள்ளே இருக்கிற பையில் இருந்த பொற்கிழியில் இருந்த பையன் எடுத்து அதில் இருக்கிற காயினை எண்ணார். காயினை எண்ணும்போது தொண்ணூத்தொம்பது தான் இருந்தது. உடனே அவருக்கு ஷாக் ஆகிடுது, அது நூறு இருக்குன்னு போட்டிருக்க, தொண்ணூத்தொம்பது தானே இருக்குன்ட்டு மறுபடியும் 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 எண்றாரு. தொண்ணூத்தொம்பது எத்தனை தடவை வேணாலும் தொண்ணூத்தொம்பது தான் வருது. ஏன்னா அங்கே போட்டதே தொண்ணூத்தொம்பது தானே, க நூறுலாம் போடல, தொண்ணூத்தொம்பது தான் வருது. உடனே மனைவியை விட்டு என்ன சொன்னார், மனைவி எண்ணாங்க தொண்ணூத்தொம்பது தான் வருது. அப்புறம் மகள் குழந்தைகளை விட்டு என்ன சொன்னார், அப்பயும் தொண்ணூத்தொம்பது தான் வருதுன்னாங்க. அவருக்கு மன உளைச்சல் ஆகிடுது. சரி, இங்கே கீழே விழுந்துருக்குன்னு தேடினார். இங்கேயும் அங்கேயும் தேட ஆரம்பித்தார். தேடிக்கிட்டே இருந்தார். மனசில் வந்து சஞ்சலம் வந்துடுது, மனக்கவலை வந்தது. சரி, அன்றைக்கி இரவு ஆகிடுது. உடனே அதோட அடுத்த நாள் இரவு முடிஞ்சு அடுத்த நாள் டியூட்டிக்கு வந்தார். டியூட்டிக்கு வரும்போது அவர் மனசில் ஒரே சோகம். அதே இது பண்ணார். மனைவி மறுபடியும் போயிட்டு அதை தேடினார்.
தேட ஆரம்பித்தார். பொண்டாட்டியை நீ சரியாக எண்ணலை அப்படின்ட்டு மனைவியை திட்ட ஆரம்பித்தார், குழந்தைகளை திட்ட ஆரம்பித்தார். எரிச்சல் அதிகமாகிடுது, முகத்துலேயும் அந்த எரிச்சல் தெரிஞ்சுது. எல்லாரும் அரண்மனையிலையும் அந்த வேலை செய்யும் போதும் அவர்கிட்ட அந்த சந்தோஷம்லாம் போயிடுது. அவரோட ஒரு எரிச்சல், ஏதோ ஒன்று இழந்ததை மாதிரி தான் ஒரு எரிச்சல். அவர்கிட்ட மொத்தம் தொண்ணூற்றொம்பது பொற்காசுகள் இருந்தது. ஆனால் அந்த தொண்ணூற்றொம்பது பொற்காசுகளை வச்சு அவர் சந்தோஷப்படலை. அந்த ஒன்று காணாமல் போன ஒரு பொற்காசு இருக்கு இல்லையா, அதை வச்சே வேதனைப்பட்டுட்டு இருந்தார். அதை வச்சே திரும்பி திரும்பி இருந்தார். இப்படி தான் மனிதன் வாழ்க்கையில் நம்மகிட்ட இருக்கிறத வச்சு அனுபவிக்கிறத அனுப்பி அனுபவிக்காமல் இல்லாத ஒன்றை தேடியே நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடுறோம். அவன் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னா நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நிறைவாக எப்படி வாழறது அப்படின்னு சந்தோஷப்படணும். அதுதான் வாழ்க்கைக்கு நல்ல நிறைவை தரும், சந்தோஷத்தை தரும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.